இப்ப நேற்று ஒரு முளைச்சா காணான்னு சொல்லிட்டான். என்னது, இனிமே ஏமாற மாட்டாங்க. நீ நீ சினிமா வந்து சினிமா கதையை படம் முதலமைச்சர் அவர் சாதாரணமா? அவர் நான் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் உழைச்சே இன்றைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே இவ்வளோ வந்து கட்டம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை சொல்லி, ஆக இதெல்லாம் மீறி நாம் வெற்றி பெற்று இங்கே முதலமைச்சராக ஆகி கொடுத்து வந்து போடணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆரம்பிச்சே கற்றுக்கணும். நேற்று வச்ச பட கம்பெனியெல்லாம் இங்கே ஆரம்பிச்சு அவங்க ஒரு பிஎல்ஏ கூட்டம் போடுறான். அவங்க வாங்குற சம்பளமே பிளாக்ல தான் வாங்குறான். ஒயிட்டில் வாங்குற கம்பெனி இப்போ பிளாக்ல வந்து நம்ம ஆட்சியை வந்து அகற்ற போறாங்க. இனி ஏமாற்ற மக்கள் ஏமாற மாட்டார்கள். இது அப்பா அவங்க அப்பா அவங்க அப்பா அம்மா ஆயி ஆயப்பன் கூட ஒன்றும் ஒத்துமையா இல்லை. அவன் ஆயப்பன் கூட இல்லை, யாரும் கூட இல்லை, யாரு கூட யாரும் இல்லை. அந்த கட்சியுடைய சிம்பிளே ஒரு யார் யார டிவி இன்னும் சொல்ல இளைஞர்களை கொள்கை கொள்கை பிடிப்புள்ள இளைஞராக உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம். நாங்களாம் கொள்கையில் வந்தவன் தான். இன்னும் சொன்னா நாங்கள் தடம் மாறாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரத்தம், கருப்பு சிவப்பு ரத்தம் நம்ம உடம்புல ஓடுது. ஆக இப்போ வந்து இப்போ வந்து சினிமாவில் படம் எடுக்கிற மாதிரி ஒரு சினிமாவில் ஆக்ட் பண்ண அவன் வந்து கலாச்சாரத்தை, இளைஞருடைய கலாச்சாரத்தை வீணாக்கக்கூடிய நடிகர் குடிச்சிற மாரி போடுறான், அவன் மாதிரியே கட்டிங் வெட்டுறான், அவன் மாதிரியே கட்டிங் வெட்டுறான், அவன் மாதிரியே இப்போ கலாச்சாரம் அந்த காரணத்தை போட்டுருக்காங்க, அவன் மாதிரியே கட்டிங் வெட்டுறான், அவன் எப்படி போட போடுறானோ அந்த மாதிரி போட போடுறான். ஆக இதெல்லாம் ஒரு கலாச்சாரம். ஆக இதெல்லாம் கலாச்சாரம் கொண்டு வர்றது. இனி ஆட்சியை பிடிக்க போறாங்க, ஆட்சியை பிடிக்க வந்து இளைஞர்களை திருத்த போறாங்க.